கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அவரை தான் கேட்கணும். என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? இப்போ நிறைய தானம் தர்மம் போனால் பணக்காரன் வரணும்னு நான் சொல்லலை. இருத்தெல்லாம் குத்துட்டீங்கன்னா எதனா வருமா? வராது. ஆனால் இருத்தெல்லாம் குத்தா வரும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கம்யூனிட்டியில் பிறக்கணும். நீங்கள் கம்யூனிட்டியில் இல்லை, கம்யூனிட்டியில் பிறக்கணும். காசை உப்பு வச்சு கொடுக்கணும். ஒரு ரூபா கொடுத்தா பத்து காசுக்கு உங்களுக்கு திருப்பி வர்ற மாதிரி மாதம். அப்போ அது பேர் தர்மம்னு சும்மானா சொல்லி கொடுத்துக்கணும். ஊருக்கெல்லாம் தர்மம் பண்ணுறேன், தொழில் தொடங்க வசதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு விளம்பரம் பற்றி என்ன பண்ணா தர்மம் பண்ணுறேன், நீங்களும் எனக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் நீங்கள் நிறைய கோடிக்கணக்கில் சம்பாதிங்க, ஆனால் எனக்கு பத்து பர்சன்ட் மட்டும் கொடுத்தா போதும்னு கொடுத்தா என்ன இல்லைனா, ஒருவேளை தர்மன்ற பேரில் வட்டி கொடுத்துருப்பார், வட்டி கொடுத்த பேர் தர்மம்னு பேர் வச்சுருந்துருப்பார். அவரை தான் கேட்கணும், தெளிவாக அவர் தான் சொல்லுவார். அதர்வைஸ் இருக்கிறதெல்லாம் குதிரைன்னா என்ன ஆக மாட்டா, வசதியெல்லாம் ஆக முடியாது. புரியுதா? விதை நெல்லை யாருக்குன்னா குத்தினா என்ன பண்ண முடியாது? உன் விவசாயம் தொடர்ந்து பண்ண முடியாது. கோடீஸ்வரன் ஆகணும்னா எல்லாத்தையும் குத்திட்டியானா கோடீஸ்வரன் ஆக முடியாது. எல்லாத்தையும் கொடுத்தாலும் பொருளாக பணமாக பேரை கொடுத்தாலும் உனக்குள்ள திறமை தான் என்ன பண்ணிக்கலாம், நீ வளர்த்துக்கலாம். ஊக்கம் உள்ளவனா நீ மா இருந்தியானா எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை. ஏன்? தொழில் யாருக்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட இருக்குது. திரும்ப உன்னால் மூக்குத்தி செய்ய முடியும், இல்லை பார்பெண்டராக இருந்து கம்பி கட்ட முடியும், இல்லை கொத்தனாராக இருந்து வீடு கட்ட முடியும், எலக்ட்ரிஷனாக இருந்து ஒயரிங் பண்ண முடியும். ஏதோ ஒன்று பண்ண முடியும்னா எதை இருந்தாலுமே என்ன செஞ்சிடலாம், நீங்கள் வரலாம். ஆனால் கொடுத்தா அந்த காசு அதே மாதிரிலாம் வரும்லாம் சொல்ல முடியாது. அதுக்கான ஒரு காலம் தேவைப்படும். நீங்கள் ஒரு பத்து வருஷமாக சேர்த்து வச்சுங்கிறீங்க பணத்தை, ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்க ஒரு லட்ச ரூபாய் நாங்கள் கொடுத்தீங்க. நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் சேர்த்து வச்சுருந்தீங்க. இன்னும் பத்து வருஷத்துக்கு நம்மளால் ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து வைக்க முடியும்ட்டு என்ன பண்ணீங்க? ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டு காசையும் கொடுத்துட்டு நோயோடு தான் வந்தீங்க. அவன் பண்ண ஆப்ரேஷனில் கிட்னியும் கூட சேர்த்து எடுத்துக்கினான். உங்களுக்கு இன்னொரு இடத்துல போய் ஸ்கேன் எடுக்கும்போது தான் தெரிய போகுது. அது வரைக்கும் உங்கள் பிரச்சனை தெரிய போகிறதே இல்லை. ஒருத்தர் தப்பாக ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு ஒரு டாக்டரு, திரும்ப போனால் அதுக்கும் ஃபீஸ் கேட்குறாரு, திரும்ப செய்யறதுக்கும். அவர் தானே தப்பாக பண்ணார், ஆனால் திரும்ப என்ன பண்ணுறதுக்கும் கேட்குறாரு. அந்த மாதிரி கேஸ்லாம் இங்கே வந்துக்கிறாங்க. இடுப்பு வெளியே ஆப்ரேஷன் பண்ண போயிடறாங்க, டிஸ்கில் அன்லோகேட் ஆயிடுச்சுன்ட்டு பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப ரிஸ்க்குங்கெல்லாம் சொல்லி பண்ணிக்கிறாங்க. ஆனால் பண்ணல, சக்ஸஸ் ஆகலன்னு ஒன்று அவர் வேறு ஏதோ பண்ணிட்டாரு, திரும்பவும் இன்னொரு வாட்டி அதுக்கும் காசு. இது மாதிரி சொல்கிறவங்களாம் ஆயிரம் சொல்லிருப்பாங்க. சொன்னவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும். தர்மன்ற பேரில் என்ன பண்ணுக்காதீங்க, ஒரு சட்டை சாதாரணமாக உங்களுக்கு வரல. உங்களுக்கு ஒரு சட்டம் எப்படி வரல? சாதாரணமாக உங்கள் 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 தட்டில் அல்லது உங்கள் கையில் இருக்கிற ஒரு கவலம் சாப்பாடு சாதாரண விஷயம் கிடையாது. பல பேருடைய உழைப்பு இருக்குது. இந்த இந்த சாப்பாடு நீங்கள் உனக்கு தர்மம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு பசியாட்டு தான் பண்ணணும். என்ன பண்ணக்கூடாது? இது அது மாதிரிலாம் சும்மா ஏமாற்றி நிற்காதீங்க, பொய் சொல்லுங்கிறானுங்க. இந்த தர்ம பிரிவுகள்லாம் உழைச்சி பண்ணணுங்க கிடையாது. எல்லாருக்கிட்டையும் கூப்பிட்டு வச்சுன்னு கடவுளுக்குறாரு, நீங்கள் தர்மம் பண்ணிங்கன்னா உங்கள் பாவம் குறையணும்னு கூத்துட்டானுங்க. இப்படி வாங்கி போட்டு அடுப்பு பற்ற வச்சு சோறு போட்டு வந்துக்கிறானுங்க. யார் பேரில் ஏமாற்றிக்கிறாங்க? The name of God. என்ன பண்ணிக்கிறேன்? நீ சோறு போட்டீங்கன்னா உன் கர்மம் என்ன ஆகும்? அன்னதானம் பண்ணினா நீ என்ன ஆகிடுவ? நீ ஏமாந்து போய் என்ன பண்ணிடுற? நீ பாவம் பண்ணணும்னு உனக்கே தெரியும். என் பக்கத்து வீட்டு பொண்டாட்டி ஏட்டி பார்த்தியா இல்லையா குளிக்கும் போது? அப்படின்னா என்ன பண்ண நீ? பாவம் பண்ண. இதெல்லாம் பாவம்ட்டான். என்ன ஆகிடும்? சிகரெட் பிடிச்சே இல்லையா அப்பாவுக்கு தெரியாம? அப்படின்னா நீ யார்? பாவி தான். ஆ யாரோ ஒருத்தர் குளிச்சுன்னு போது எட்டி பார்த்தியா இல்லையா? தட்டியை பிரிச்சு. அப்படின்னா நீ யார் தான்? பாவி தான். பாவியா இல்லையா? ஆ இது மாதிரிலாம் சொன்னோன்னே என்ன ஆகிடும்? உனக்கு குற்ற உணர்வு வந்துடும். ஆமாம், அன்னதானம் பண்ணுறேன்ட்டு பிரபு நம்மளால தான் சோறு போடணும்ல, அவர் தான் போடுறாரு, என்ன பண்ணுவேன் எடுத்துன்னு போய்? இந்த மாதிரிலாம் தர்மம் பண்ணி அழிஞ்சிடாதீங்க. நீங்கள் பண்ண தர்மத்தில் உங்கள் உங்களை பேர் வருதே, எவனோ ஒருத்தனுக்கு பேரை கொடுத்து விட்டு நிறைய நீங்கள் உலகமே அசிங்கமாகுது. உலகத்தில் நிறைய பச்சை பிச்சைக்காரங்களை உருவாக்குறது ஒரு வேலையை வச்சுக்கிறீங்க. யாருக்குன்னா எதனா கொடுக்குறீங்கன்னா ஒரு வேலை வாங்கின்னு கொடுங்க. அதுதான் நான் சொல்கிறேன். இலவசமாக கொடுக்குறேன்னே சொல்ல மாட்டேன். ஐம்பது நாள் உழைச்சிக்கு வாங்கின்னு போனேன். ஆக்சுவலாக அது முழுசும் இலவசம் தான். உனக்கு ஐம்பது நாள் சோறும் போட்டு படுக்கிறதுக்கு இடமும் கொடுத்து செஞ்சினா இலவசம் இல்லையா அது? நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தவே மாட்டேன். உன் உழைப்பை கொடு, நான் உனக்கு என்ன பண்ணித்தரேன், உபதேசம் கொடுக்குறேன்றேன். உனக்கே போதையாக இருக்கும், தெம்பு இல்லை உனக்கு. நான் வேலை செஞ்சேன் ஐயாவுக்காக, அவர் எனக்கு உபதேசம் கொடுத்தாருன்னா எப்படி இது? பிச்சை போட்ட மாதிரி நான் குற்ற உணர்வு ஆகிடாது. நிமிர்ந்து நில். என்ன செய்ய? நிமிர்ந்து நில். போய் பிச்சை எடுக்காத, தர்மம் கொடுத்தா என்ன பண்ணாத. அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் குதிரைனா பணக்காரன் ஆகிட்டுவே. அது எவன் சொன்னான்? அதை எந்த பொறப்புக்கு சொன்னான்? பேரை சொல்லாதீங்க, திட்டினே இருக்கலாம். பேரை சொல்லிட்டா தப்பாக போயிடும். ஒன்றா
இல்ல, மற்ற நாள் கரெக்டா இருக்கு.
ஆ
சொல்றது ஏற்றுக்க முடியாம.
மற்ற நாள் கரெக்டாக தான் பாருங்க. அப்போ அதை என்ன பாராட்டினீங்களா? போனப்போ நீ நல்லா சொன்னீங்க என்ன, நாளை நல்லா இருக்குதுங்க, ஆனால் ஒன்று அசிங்கமாகுதுன்னு சொல்லி பாராட்டியோ இல்லை துக்கப்பட்டு பேசுங்க. நான் உங்கள் சார்பாக திட்டி வச்சிடறேன், நல்லது தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.